ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து, இதோ ஏசாவும் அவனோடு கூட நானூறு மனிதர்களும் வருகிறதை கண்டு பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரரிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதலிலும் லேயாளையும் அவள் பிள்ளைகளை இடையிலையும் ராகேலையும் யோசேப்பையும் கடையிலையும் நிறுத்தி தான் அவர்களுக்கு முன்பாய் நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்டே சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றார். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் பல நாட்களாக அவர்களுக்குள்ளே கசப்பு இருக்கிறது. இந்த சகோதரனை, தன்னுடைய சொந்த சகோதரனை இந்த யாக்கோபு வந்து ஏமாத்துறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் கூழை கொடுத்து ஏமாத்திட்டாரு. இரண்டாவது ஒரு விசை தன்னுடைய தகப்பனாருடைய இவனுக்கு இவனுடைய ஆசீர்வாதத்தை வஞ்சித்து ஏமாற்றி வாங்கினார். அதனால ஏசா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்னைக்காவது ஒரு நாள் எங்க அப்பா சாவாரு, எங்க அப்பா சாகுற அன்னைக்கு என்னுடைய சகோதரனையும் நான் கொன்று விடுவேன் அப்படின்ற ஒரு பெரிய கசப்போட வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஏன்னா அவருடைய வாழ்க்கை ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா இல்லை. தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் ஆசீர்வாதத்தை வாங்கும் போது அவர் ஒரே ஒரு ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கிறாரு. உடனே தன்னுடைய தகப்பனாரை பார்த்து கேட்கிறார், என் தகப்பனே, இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்துல உண்டு? உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஆமாப்பா, இந்த ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு, எல்லாத்தையும் உன்னுடைய சகோதரனுக்கு நான் கொடுத்துட்டேன். உடனே இவன் முடிவு பண்ணிட்டான், இல்ல இவனை ஒரு நாள் கொல்லாம விடக்கூடாது அப்படின்னு. இப்போ காலங்கள் தாண்டினது. இந்த யாக்கோபு தேவனுடைய சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு வர்றான். இப்போ அவனுடைய சகோதரன் தன்னை பார்க்கிறதற்கு நானூறு பேரோட வர்றான்னு சொன்னோன்னே இவனுக்குள்ள ஒரு பெரிய பயம் வருகிறது. ஐயோ, எப்படி எனக்கு உதவி வரப்போகிறது? அவனுடைய உதவி இல்லாம அந்த உலக அந்த நாட்டில் அவனால வாழ முடியாது. இத்தனை பேரையும் உயிரோட காப்பாற்ற முடியாது. ஏசா வேட்டையிலே வல்லவன், அப்படியே பயந்து நடுங்குகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏசா தூரத்தில் அவனை பார்த்து ஓடி வந்து கட்டி பிடிச்சு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பல நாட்களான பகை. ஆனா என்ன பண்ணாங்களாமா, ரெண்டு பேரும் முத்தம் செய்து கண்ணீரோடு அழுதார்களாமா. அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு அற்புதத்தை யாக்கோபுக்கு செய்யறாரு. என்ன அற்புதத்தை செய்யறாருன்னா, நம்ப முடியாத ஒரு அற்புதத்தை கர்த்தர் அவனுக்காக செய்கிறார். நான் நம்புறேன், உங்களுக்கு ஆண்டவர் ஒரு உதவி செய்ய முடியும். எப்படி உதவி செய்ய முடியும் என்றால், நீங்கள் நம்பவே முடியாத ஒரு இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதவியை அனுப்புவது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க நம்பிக்கையெல்லாம் அந்த காரியத்தை குறித்து அற்று போயிருக்கலாம். எனக்கு இனி இந்த தொழில் மேல நம்பிக்கை இல்லை, எனக்கு இனி இந்த வருமானத்தின் மேல நம்பிக்கை இல்லை, இனி என்னுடைய பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. எந்தெந்த காரியமெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை அற்று போனதோ, நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன், என் தேவன் இன்றைக்கு பேசுகிறார். நான் உதவி செய்ய முடியுமானால் நம்பிக்கை அற்ற இடத்திலிருந்து கூட உங்களுக்காக ஒரு உதவியை அனுப்ப முடியும். ஆமேன் சொல்லுங்க. நம்புகிறீர்களா? விசுவாசிக்கிறீர்களா? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சீடர்கள் எல்லாம் ஆண்டவர் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார்கள், இத்தனை ஜனங்களுக்கு ஆகாரத்தை நம்ம எப்படி கொடுப்போம்? ஐயோ, நம்ப முடியாது, யாருக்கும் ஆகாரம் கொடுக்க முடியாது. ஆனா கர்த்தர் ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் எடுத்து ஆசீர்வதித்து எல்லாருக்கும் திருப்தியான ஆகாரத்தை கொடுத்தார். நம்ப முடியாத இடத்திலிருந்து கர்த்தர் அவர்களுக்கு ஒரு உதவியை அனுப்பினார். நான் விசுவாசிக்கிறேன், நமக்கும் கர்த்தர் செய்ய போறார். எப்படி செய்ய போறார்னா, நம்ம நம்பாத இடத்திலிருந்து கர்த்தர் ஒரு அற்புதத்தை நமக்காய் செய்ய போகிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இதற்கு ஒரு பெரிய சாட்சி இருக்கிறது ஆண்டவருடைய பிள்ளைகளை. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக அதிகாலை ஜெபம் நம்முடைய திருச்சபையில நடந்து கொண்டிருந்தது. அப்போ அந்த அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் வந்து மனநிலைமை பாதிக்கப்பட்டு திருச்சபைக்கு வந்தார். ராத்திரி முழுக்க தூங்க மாட்டார், அப்படியே முழிச்சிட்டே இருப்பார். அவர் வந்து சைக்காலஜி டாக்டரை பார்த்து, மனநல மருத்துவரை பார்த்து மாத்திரை எடுத்துட்டு இருந்தார். அப்போ நான் வந்து அவரை பார்த்து சந்தித்து அவருக்காக ஜெபம் பண்ணி அவருக்கு ஆலோசனை சொல்லி இந்த திருச்சபைக்கு வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு பரிபூரணமான சுகம் கிடைத்தது. அதற்கு அது எதனால் அந்த மன அழுத்தத்துக்குள்ள ஆனார் அப்படின்னா, அவருடைய நண்பர் வந்து அவரை ஏமாத்திட்டாரு. பல கோடி ரூபாய் ஏமாத்தி பில்களை எல்லாம் எரிச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணி அவர் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டதுனால அந்த பணத்தை ஏமாந்ததுனால தூங்காம ஆயிட்டாரு. ஆனா இங்க வந்து இந்த ஆராதனைக்கு அட்டன் பண்ணி கர்த்தருடைய வாக்குத்தத்தை விசுவாசித்து திரும்ப ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அந்த பிசினஸ் கோடிக்கணக்கான பணம் பெருகிருச்சு, நல்ல வசதி. ஆனால் நான் வந்து அதை எதிர்பார்க்கிறது அல்ல, ஒரு நாள் கூட கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏழு ஆண்டுகள்ல அவருக்கு வந்து திருச்சபைக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு அவருக்கு தெரியவே தெரியாது. இத்தனைக்கும் அவர் ஆரம்பிக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுமே எங்கிட்ட கேட்காம எதையுமே செய்ய மாட்டார். எங்கிட்ட கேட்டு தான் செய்வார். ஒரு காரியத்தை அவர் ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அதை வந்து என்னை பார்த்து வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்பாரு. நான் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னா செய்யாம விட்டுருவாரு. நான் இதை செய்யுங்க அப்படின்னா செஞ்சிருவாரு. இப்படியே அவருடைய அவருடைய பிஸ்னஸ் இன்றைக்கு பல கோடிக்கு பெருகி பல இடங்களிலே இடம் வாங்கி பல ஆசீர்வாதமாக இருக்கிறார். ஆனா ஒரு நாள் கூட திருச்சபைக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு நூறு ரூபாய் கூட அவர் இந்த ஊழியத்திற்காக செலுத்தினதே இல்லை. ஹண்ட்ரட் ருபீஸ் கூட. அது வந்து எதிர்பார்ப்பல்ல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தேவன் ஆசீர்வதிக்கும் போது அவர்கள் கொடுக்கறது வழக்கம் தானே. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறார், கேட்பாரு, ஜெபம் பண்ணுவாரு, எல்லாமே நடக்கும். அவருக்கு தெரியாதா என்னன்னு தெரியல. நம்ம ஒருவேளை சர்ச்சில் உபதேசம் பண்ணாதனாலயா அவர் ஆனா அதை அதை செய்யலை. அப்போ வந்து நான் வந்து சரி ஓகே, அது ஆண்டவருக்கும் அவருக்கும் உரியது அப்படின்னு விட்டுட்டேன். திடீரென்று ஒரு நாள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் வந்தார். வந்துட்டு அவருக்கு வந்து இந்த கோவிட் வந்து அவருக்கு அட்டாக் ஆயிடுச்சு. இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டார். அப்போ அவருக்காக ஜெபம் பண்ணி அவருக்கு ஆலோசனை சொல்லி அவரை போய் பார்த்து அவருக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் ரெடி பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இப்போ வந்து ஆண்டவர் வந்து கிருபையாக அவரை வந்து தப்பிச்சிட்டார். அப்போ வந்து சொன்னார், பாஸ்டர் நீங்கள் இல்லை அப்படின்னா, நீங்களும் கர்த்தரும் இல்லைன்னா நான் வந்து செத்திருப்பேன். ஆண்டவர் என்னை உயிரோட காப்பாற்றினாரு. ஆனால் அந்த கொரோனா வார்டுக்குள்ளே நான் படுத்து கிடக்கும்போது ஆண்டவர் என்கிட்ட ஒன்று பேசினாரு. என்ன பேசினார் அப்படின்னா, நீ போயிட்டு இருக்கிற ஆலயத்திற்கு நீ ஏதாவது செஞ்சிருக்கிறியா, நீ செய்ய வேண்டிய அவசியம் இருக்குல்ல அப்படின்னு பேசினாரு. அதனால ஆலயத்திற்காக எதையாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செக் என் கையில் கொடுத்தாரு. அந்த செக் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் செக் கொடுத்தாரு. ஒரு லட்சம் ரூபாய் செக்கு. அப்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. நான் என்ன சொல்றேன்னா, எத்தனையோ பேர் ஊழியத்தை தாங்குகிறார்கள். ஆனால் அவர் கொடுக்கும்போது என்ன நினைச்சேன் அப்படின்னா, அது ஒரு நம்ப முடியாத அற்புதம். ஏழு ஆண்டுகளாக ஏழு ஆண்டுகளுக்காக ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட கொடுக்காத ஒரு மனுஷன் அன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அப்படின்னா, நான் நம்புறேன் நம்முடைய தேவன் உதவியை நமக்கு அனுப்பணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா, நம்ம நம்ப முடியாத இடத்துல இருந்து கூட என்ன பண்ணுவாருன்னா உதவியை அனுப்புறதற்கு வல்லவராக இருக்கிறார். நம்ம நினைப்போம் இந்த இடத்துல இருந்தெல்லாம் வருமா, எனக்கு நம்பிக்கை இல்லை சார், எனக்கு நம்பிக்கை இல்லை சார், எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் பலப்படுத்தும்படியாகத்தான் இன்று இந்த மூன்றாவது செக்ஷன்ல கர்த்தர் பேசுறாரு. இல்லை, என்னால நம்பிக்கை இல்லாத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவியை அனுப்புறதற்கு முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், உங்க மனசு சோர்ந்து போக வேண்டாம், உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் தளர வேண்டாம். என் தேவன் உங்களுக்காய் ஒரு உதவியை அனுப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி முழு இருதயத்தோட நீங்க சொல்லுங்க, ராஜா ராஜா ராஜா, எனக்கு அற்புதத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா, செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா, என் நம்பிக்கை அற்று போனதுல இருந்து கூட எனக்கு அற்புதத்தை செய்ய முடியும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு அப்படி செய்ய முடியும், அப்படி செய்ய முடியும் ஆண்டவரே, செய்ய முடியும்பா. உங்களால் ஆகாதது என்று ஒன்றும் இல்லை, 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 இல்லை. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். மீன் பிடிக்கிற தொழிலே போகிற ஒரு தேவனுடைய பிள்ளை பெரிய கடன்ல மாட்டி அந்த மீன் பிடிச்சிட்டு வந்தால் தான் அவருக்கு லாபம். அப்போ போகும்போதே அவருடைய வலையை எடுத்து பார்த்தா அவருடைய வலையில் நிறைய இடத்துல ஓட்டை இருந்துச்சாமா. அவங்க மனைவி பார்த்து சொன்னாங்களாமா, இந்த ஓட்டையான வலையை கொண்டு போய் மீனை பிடிச்சி என்னைக்கு இந்த கடனை நீங்கள் முடிக்க போறீங்கன்னு சொன்னாங்களாம். மீன் பிடிக்க போகிறது, மீன் பிடிக்கிற தொழில் வந்து ரொம்ப கஷ்டமான தொழில், இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான. அவங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம ஜெபம் பண்ணணும். அவங்க வந்து அந்த இயற்கை சீற்றத்தோட போராடுகிற இடம் இல்லை, தண்ணிக்குள்ளே. அதெல்லாம் நீங்கள் ஒன்றொன்னா விவரித்து சொன்னோம் அப்படின்னா ஐயோ அவ்வளோ கஷ்டமான ஒரு தொழில் தான் மீன் பிடிக்கிற தொழில். அங்கே இருக்கிற க நம்ம வந்து அந்த போட்டில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணாலே நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது, ஃபுல்லாக வாமிட்டிங் வந்துடும். அந்த அந்த கடலுடைய காற்று கூட நமக்கு ஒத்துக்காது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமானது. அதை கண்ணீரோட அந்த அந்த ஓட்டையான வலையை தூக்கி போட்டு, இனி என் கடனை முடிக்கிறதுக்கு இந்த வலை உதவி செய்யாது, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னு போனாராமா. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அவருக்கு வந்து ஒரு ஏழு மீன் கிடச்சிருச்சாமா. ஏழு மீன், ஏழு மீன் ஒரு நல்ல சைஸ் உள்ள மீன், அது ரொம்ப காஸ்ட்லியான மீன். அதை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு வித்தாராமா. ஏழு மீனையும் ஏழு மீனையும் கொண்டு வந்து அந்த நீங்கள் பேப்பர்ல எல்லாம் வாட்ச் பார்ப்பீங்க, சில மீன்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அது இம்போர்ட் பண்ணுவாங்க, அது பெரிய பெரிய மெடிசன்ஸுக்கு அது யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஏழு மீன் கிடச்சிருச்சு. அதில் பணம் வந்து அவருடைய கடன் முழுக்க ஒரே ஒரு ஓட்டையான வலையில சரியாயிடுச்சு. ஆமேன்னு சொல்லுங்க. அப்போது அவர் சாட்சி சொல்லும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதோட அந்த வலையை தூக்கி போட்டு ஊழியத்துக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவர் நம்பிக்கை இல்லாத இடங்களிலே நம்பிக்கை விதைக்கிற கர்த்தர். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டாருன்னா எந்த இடத்துல நீங்க நம்பலையோ அந்த இடத்துல இருந்து உதவியை செய்ய கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் நம்புறேன், எனக்கு ஒரு உதவி கடந்து வரும். என் தேவன் எனக்காய் உதவியை எப்படியும் செய்வார், எப்படியும் செய்வார். ஆமென்.